தமிழ் சினிமாவின் தலை சிறந்த ஆளுமைகளை கொண்டாடும் top twenty top twenty top twenty.
இப்போ இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்கும் போதே வந்து இதை அடுத்த தலைமுறைக்கான ஒரு அறிமுகமாகவும் அந்த ஒரு இதுவாக தான் இதை வந்து நம்ம கொண்டாடும் நிகழ்ச்சியாகவும் தான் இதை வந்து இது பண்ணோம். அந்த மாதிரி அந்த தலைமுறை இந்த தலைமுறை நடிகர்கள் நடிகர் திலகத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து பேசும்போது பகவதி பெருமாள் பக்ஸ்,
ம். <laughs> பக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அவரும் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக பேசும்போது என்ன பேச முடியும் அப்படிங்கிறது, இது அஞ்சு நிமிஷத்தில் எப்படி பேச முடியும் அப்படிங்கிறதே ஒரு அரை மணி நேரம் பேசினார். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு கதாபாத்திரத்தில் அடக்கிட முடியாது. அவரை வந்து இவ்வளோ ஒரு பெரிய நடிகரை வந்து நம்ம எல்லாருமே வந்து எப்படி ஒரு ஒரு பெஸ்டஸ்ட் ஆஃப் ஆக்டிங்கை வந்து நம்மளுக்கு வந்து ஹியஸ் ட்ரீட்டட் அஸ், அதை நம்ம இன்னும் கொண்டாடணும், இன்னும் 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 கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு விருப்பமாக இருந்தது.
ஒரு எண்ணம்.
அவர் வந்து என்ன படம் சொல்லியிருப்பார்?
உண்மையில. அதாவது நீங்க அடுத்த தலைமுறைங்கும்போது இது பண்ணேன். பட் பகவதி பெருமாள் உண்மையில அதாவது அ என்ன மாரி ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன் மேடம். நெறைய பேர் இருக்கோம்.
ம்
அவங்க வந்து நாங்க வந்து இந்த இப்போ வெளியாகிற அதாவது வந்து இது இது எங்களுடைய தவறா கூட இருக்கலாம். இப்போ வெளியாகக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து நாங்க பழைய மாதிரி அப்ப அப்ப வெளியாகிற படங்கள் எல்லாம் பார்த்துட்ருப்போம். இப்போ வெளியாகிற படங்கள் வந்து பார்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு குறைஞ்சிருச்சு. அதனால ரொம்ப ரேர், அதாவது எப்போ தான் பார்க்குறோம். ஆனா அந்த மாரி ஒரு சந்தர்ப்பத்தில தான் இவர் பகவதி பெருமாள் வந்து அறிமுகமாகறாரு. ஸோ அந்த தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற படத்தில் நான் அவரை பார்க்குறேன். அப்புறம் சூப்பர் டீலக்ஸுங்கிற படம். அதுக்கப்புறம் வேறு சில ஆட்கள் சொன்னதால் அவர் நடித்த ஒரு சில பழைய படங்கள் ஏன்னா இதை பார்த்தது. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், நாங்கள் வந்து எங்கள் ஊ எங்கள் ஊர் ராஜாவோட ஐம்பதாவது வருஷம் வந்து விழாவா விழாவா இல்லை ஸ்க்ரீன் பண்ணுற மாதிரி ரஷ்யன் கல்ச்சர் சென்டரில் பண்ணுறோம். அது சிக்ஸ்டி எயிட் அக்டோபரில். அப்போது இவர் வந்து அங்கே வராரு. இவரும் அவர் ம மனைவியும் இந்த இதுக்கு வராங்க. எனக்கு ஆச்சரியம். ஏன்னா because எனக்கு அப்போ வந்து இவர் பேரெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பரிச்சயம் இல்லை. அந்த சிக்ஸ்டி எயிட் அக்டோபரில் படம் டுவெண்ட்டி எயிட்டீன் அக்டோபரில் கொண்டாடுறோம்.
ஓகே ஓகே ம்
சாரி டுவெண்ட்டி எயிட்டீன் அக்டோபரில் கொண்டாடுறோம். ஐம்பது வருஷத்தில் கொண்டாடும்போது இவரும் ஒரு மனைவியும் வராங்க. வந்து பார்க்கும்போது அப்போ தான் எனக்கு அவருக்கு டக்குன்னு பேரில் அப்போ நம்ம கவிதா லட்சுமணன் சார் பண்ண பேசணும் இல்லையா, அவர் தான் கூப்பிட்டு வர்றார். பட்டு கூப்பிட்டு வந்து பா இவன் எல்லாம் நம்மள மாதிரி தான்ப்பா, பயங்கரமான சிவாஜி ரசிகம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்புறம் மகேந்திரன் சார் வந்து மகேந்திரன் சார் அன்றைக்கி வந்திருந்தார். அவரும் இவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அப்போ தான் எனக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நிறைய தொடர்ந்து வந்து அவர் வருவார். அதாவது சில நேரங்களில் மனைவியோட வருவார், சில நேரங்கள் தனியாக வருவார். அவர் என்ன பண்ணுவார், எனக்கு டைம் கிடைச்சா போதும் நான் வந்துடுவேன். நான் மெசேஜ் அனுப்பும்போது அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சார் நான் எந்த படத்தையும் மிஸ் பண்ண விரும்பலை. அவர் அவருக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இதெல்லாம் நான் வந்து அவர் சொல்கிறாரு, நான் எங்கள் அம்மாவோட எங்கள் அம்மா டிவிடி டெக்கில் போட்டு பார்க்கும்போது தான் கேசட் பிளேயராகவும் அப்படி தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்
இதெல்லாம் தேட்டரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு அப்போ கிடைக்கல. ஏன்னா அவர் வந்து எயிட்டிஸில் தான் அந்த மாதிரிலாம் வளர்ந்து வந்திருக்காரு.
ஆமாம்.
அதனால் எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. ரொம்ப ரேராக தான்
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. அப்போ வந்து நான் பார்க்கும்போது அது ரசிகனாக பார்த்தேன்.
ம் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக.
இப்போ அந்த ஃபீல்டுலேயே இருக்கும்போது
ஸோ இல்லை அவருக்கு இன்னொன்று என்ன சொல்கிறாரு, எங்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நான் அந்த உங்களை மாதிரி நீங்கள் வந்து ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருக்கீங்க, அதுக்கு மேலே இருப்பீங்க எனக்கு தெரில, நான் நான் கவனித்த வரைக்கும்.
ம்
அது அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கரெக்டாக அந்த சீனுக்கு எந்த சீனுக்கு கை தட்டுறீங்க, எந்த சீனை ரசிக்கிறீங்க, அவர் நடந்தா நிமிர்ந்தா அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியுது.
ம். ம், ம்.
அப்படி பண்ணும்போது என்ன நான் கவனிக்க தவறிய சில விஷயங்களும் எனக்கு புலப்படுது.
ம், ம்.
ஸோ உங்கள் மாதிரி ரசிகர்களோடு சேர்ந்து பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிலிருந்து நிறையா நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட ஒரு தடவை பேசும்போது சொன்னார்.
வே ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சார், ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறது அப்படின்ட்டு.
அதுலேயும் அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ். இப்போ வந்து ரீசெண்டாக வந்த, இப்போ வந்து அவருடைய படங்களில், நடிகர் திலகம் படங்களில் வந்து ஒரு ரீசண்ட்டு அப்படின்னு கடைசியில் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர் மகன், அது வந்து it's a master class, அவருடைய ஆக்டிங் மட்டுமே அப்படிங்கிறாரு.
ஓகே. ம்.
அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம இப்போ வந்து கேட்டலாம்.
கண்டிப்பாக மேடம். ம்.
பகவதி பெருமாள் பக்ஸ்.
வணக்கம். ஆஹ் என்னன்னா, சிவாஜி சார் மாதிரி ஒரு ஆர்டிஸ்டை எதுக்கு பிடிக்குது, என்ன மாதிரி எதனால பிடிக்குது அப்படிங்கிற கேள்விக்கு அவரோட பன்முகத்தன்மைன்னு இருக்குல்ல, இந்த சென்ஸ் ஒரு இப்ப சில ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பட் அவங்க ஸ்டாரா இருப்பாங்க, அவங்க நம்ம ரசிப்போம், கொண்டாடுவோம். ஆனா சிவாஜி சார் வந்து ஃப்ரம் the பிகினிங்குமே வந்து நாடகத்துல இருந்து நிறைய ட்ரைனிங்கோட வந்தனால சினிமால வந்து அது வரைக்கும் ஆஹ் இருந்த கதாபாத்திரங்கள்ல அவரு ஹீரோவா சொல்றேன், ஆஹ் நிறைய வந்து ஆஹ் தோல்வி அடைந்த கதாபாத்திரம், அதாவது ஆஹ் கை கை வழங்காது, சின்ன வயசுல ஃப்ரெண்டை தெரியாம கொன்றிருப்பாரு, அந்த கில்ட்டி ஃபீலிங்லேயே இருப்பாரு. இன்னொன்னு அப்பாவுக்கு பயந்த ஒரு பணக்கார பையனா இருப்பாரு, அதனால தன் லவ்வரை இழந்துருவாரு, அந்த கில்ட்ல இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் கேரக்டர்பாங்க, மெயின் கேரக்டராகவே அந்த மாதிரி ஃபெயிலியர் கேரக்டரா நிறைய பண்ண எனக்கு தெரிஞ்சு ஒரே ஹீரோ வந்து அவராக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல மலையாளத்துல அப்படி இருக்கா தெரியல, மற்ற எந்த லாங்குவேஜ்ல இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி அவரோட எக்ஸ்பெரிமெண்டல் இருக்குல்ல. அப்போ என்னன்னா வாழ்க்கையில ஜெயிச்ச மனிதனை ஒரு கதாபாத்திரமா எடுத்து அதை நடிச்சு காட்டும் பொழுது வர்ற சேலஞ்சை விட எது ரொம்ப சேலஞ்சு, ரொம்ப அருமையான விஷயம்னா உங்களுக்கு வந்து தீனி போடக்கூடிய விஷயமா எது இருக்கும்னா, ஆஹ் தோல்வி அடைந்த வாழ்க்கையில தோல்வி அடைந்த மனிதர்கள், ஆஹ் யதார்த்தமான கதாபாத்திரங்கள் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரங்களை நீங்க நடிச்சு காட்டும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆஹ் நிம்மதி, அந்த நடிப்பின் மூலயமா மற்றவங்களை நீங்க இம்ப்ரெஸ் பண்றது வந்து தான் உன்னதமான விஷயமா நான் நினைக்கிறேன். அதுதான் அவரு ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏன் சிவாஜி சார்னா இப்போ ஹாலிவுட்லயோ இல்ல மற்ற படங்கள்ல இருக்கிற மற்ற மொழிகள்ல இருக்கிற ஹீரோஸோ பார்த்தா கம்பேரிட்டிவா பார்த்தா எல்லாரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாங்க, இல்லை ஒரு டைம் ஒரு படம் பண்ணுவாங்க. ஆனா அவர் பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல நாலு ஷூட்டிங் வச்சுக்கிட்டு நாலு படத்துலயும் வேற வேற கேரக்டர்ஸா பண்ணிட்டு அதுலயுமே அதுல எக்ஸல் பண்ணிருக்காரு. So the rate at which he done that movies இருக்குல்ல, அவங்க அவ்வளவு வேகமா எவ்வளவு வேகமா எவ்வளவு குறைந்த நாட்களில் குறைந்த நேரத்துல அவங்க இந்த மாதிரி ஒரு தாளம் போட்டும் படைப்பை அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது பிரமிப்பு தான் வருது. ஸோ இப்படி ஒரு ஒரு ரீசனாவே சொல்லிட்டு போகலாம். ஸோ இந்தந்த ரீசனுக்காக சிவாஜி சாரை பிடிக்கும் எனக்கு. நான் ரொம்ப அவரை வந்து அம்மா எங்க அம்மாவுக்கு வந்து சிவாஜி சார் ரொம்ப பிடிக்கும். அவங்க பயங்கரமான ஃபேன். பாசமலர் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அண்ணன் வேணும் அப்படின்னு. ஸோ அப்போ அம்மா வந்து எல்லா படங்களையும் பார்க்கும் பொழுது நானும் அம்மா கூட உட்காந்து நான் படம் பார்த்துருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் அவரு ஒரு இரநூத்தி அறுபது எழுபது படம் பண்ணியிருக்காருன்னா நான் ஒரு இரநூறு படமாவது பார்த்துருப்பேன், கண்டிப்பாக பார்த்துருப்பேன். ஸோ அதுல வந்து நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு, படங்கள் இருக்கு, பிரமிச்சு போய் ஸ்லாகித்து போய் பேசுறதுக்கு. பழைய பாண்டியா எடுத்துக்கலாம், வீரபாண்டிய கட்டபொம்மன், திருவிளையாடல், உயர்ந்த உள்ளம், ஆஹ் உயர்ந்த மனிதன், ஆஹ் இப்படி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா அவ்வளவு அதான் அவரோட அவரோட பெரிய விஷயமே அச்சீவ்மெண்ட்டே எனக்கு தெரிஞ்ச அதுதான் எனக்கு. ஆனா சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சினிமாவை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவுனது வந்து தேவர் மகன்ல அவர் பண்ண கேரக்டர். அந்த தேவர் மகன்ல அந்த பர்டிகுலர் சீன், ரெண்டு சீன் இருக்கு, பஞ்சாயத்து சீன் இருக்கு, அந்த வேலி சீன் இருக்கு, அது இல்லாம வீட்டுக்குள்ள அவரு தன் பையன்கிட்ட பேசுற சீன் இருக்கு, விதை யார் போட்டது அந்த சீன். ஸோ படத்துல அவர் வர்ற எல்லா ஷாட்டுமே நீங்க ரிப்பீட்டடா பார்த்துட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒண்ணு புரிய வரும். என்ன தெரிய வரும்னா, அவர் ஆக்சுவலா ஒரு மாஸ்டர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு பர்ஃபார்மன்ஸுக்கு. அசிஸ்டன்ட் டைரக்டரா நான் இந்த சினிமாவுக்கு வந்தேன், ஒர்க் பண்ணேன், கதை எழுதிட்டு இருந்தேன், டைரக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துல நடிக்க ஆரம்பிச்சேன். நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் படத்தை பார்க்கும்பொழுதுதான் தெரியுது, அது அவரோட ஒரு ஒரு டைலாக் டெலிவரி ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அந்த விதை யார் போட்டதுங்கிற அந்த சீன்ல அவர் முதல்ல பேசிட்டு இருப்பாரு, மழை பெய்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாரு, அவர் டைலாக் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கமல் சார் பேசுவாரு, அதுக்கு அவர் சட்டையை பிடிக்கணும் கோவத்தில். ஸோ நீங்க இப்போ விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் பேசுவாரு, சிவாஜி சார் பேசுவாரு. பேசிட்டு என்ன பண்ணுவாருன்னா தூண்ல கை வைப்பாரு. தூண்ல கை வச்சா தூண்ல டஸ்ட் இருக்கும். அந்த டஸ்ட்டை கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ணுவாரு, மழை தண்ணியில கையை காட்டி கையை கழுவாரு. கையை கழுவிட்டு துண்டுல கையை துடைப்பாரு. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கமல் சார் பேசிட்டு இருப்பாரு. கமல் சார் பேசி முடிச்ச உடனே சட்டை பிடிக்கும், சட்டை பிடிப்பார். ஸோ அது அது வந்து ஒரு ரைட்டர் எழுதவே முடியாது அந்த பெர்ஃபார்மன்ஸை இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு. அது ஒரு சிவாஜி சார் மாதிரி ஒரு மிக சிறந்த ஒரு நடிகரால மட்டுமே அதை அதை வந்து பத்து நாளா உட்காந்து யோசிச்சிருக்கவும் முடியாது. அந்த மொமெண்ட், அந்த சீன் எடுக்கும் பொழுது அந்த மொமெண்ட்டுக்கு அவர் அதை ஒண்ணு ஃபிக்ஸ் பண்றாரு. அவ்வளவு கரெக்டா இருக்காது பர்ஃபார்மன்ஸுக்கும் சரி. நம்ம இப்ப திருப்பி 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 பார்க்கும் பொழுது அதே மாதிரி பஞ்சாயத்து சீன்ல பாத்தீங்கன்னா அவரு உட்கார்ந்துட்டு இருப்பாரு சேர்ல. இப்போ நான் தீர்ப்பு சொல்ற இடத்துல இல்லப்போ அப்படின்னு சொல்லிட்டு சேர் அவரே மூவ் பண்ணி போடுவார். அது அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத வந்து அது செய்கையாகவும் செய்யறதுங்கிறது ஒண்ணு. ஆனா அதோட அதோட வீச்சுங்கிறது மிகப்பெரிய வீச்சு. அதை யாருமே பண்ண மாட்டோம். ஆனா ரியல் லைஃப்ல பண்ணுவோம், ரியல் லைஃப்ல பண்ணுவாங்க. ஆனா சினிமாக்கு வரும்பொழுது நம்ம சில பெர்ஃபார்மன்ஸ், சில பாடி லாங்குவேஜ், சில மூவ்மெண்ட்ஸ் பண்ண மாட்டோம். டைலாக் சொல்றத கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், அதை எவ்வளவு ஸ்டைலா சொல்றோம் அப்படிங்கிறத ஒன்று இருப்போம். ஸோ அவர் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி தான். என்னாலுமே நடிப்பு வந்து நீங்க கத்துக்கணும் இல்லை வந்து ரசிக்கணும் அப்படின்னா அவரோட படங்களை வந்து எந்த படத்தையும் இல்லை, எந்த படத்தையும், அதாவது ரொம்ப ஓடாத படமா இருக்கும், இல்லை ரொம்ப ஓவர் மெலோ டிராமாவா கூட இருக்கலாம். அதுலயும் கூட பாத்தீங்கன்னா அவ்வளவு நுயான்சஸோட, அவ்வளவு என்கேஜிங்கோட ஆடியன்ஸ் வந்து அவர் அவர் ஸ்கிரீன்ல இருக்காருன்னா அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும் கண். ஸோ அந்த லெவலுக்கு அவரு மாஸ்டர் லெஜண்ட். அந்த விதத்துல வந்து அவருக்கு வந்து அவரு ஒர்க் பண்ண படங்களாகட்டும், அவரு கூட ஒர்க் பண்ணவங்க சொன்னதாகட்டும், படித்ததாகட்டும், படம் பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு புரிய, இது எல்லா விதத்திலையுமே பார்த்தாலுமே அவரை மிஞ்சக்கூடிய ஒருத்தர் இனி பறக்க போவதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளவு பண்ணிட்டாரு அவரு, அவ்வளவு பண்ணிட்டாரு அவரு. மாஸ்டர் லெஜண்ட். நன்றி நன்றி நன்றி.
இப்போ நம்ம வந்து இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச அது கண்டினியூஸாக ட்ராவல் பண்ண நடிகர் அப்படின்னு நம்ம இவரை பற்றி பேசுகிறோம். சம்மந்தமே அது அந்த அந்த ஜெனரேஷனே இல்லாமல் அடுத்த ஒரு இதுலேருந்து தலைமுறையிலேருந்து ஒரு கதாசிரியர் ராஜேஷ்குமார், அவருக்கு வந்து மிகவும் பிடித்த நடிகர் அப்படிங்கிறது நிறைய தளங்களில் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ ஆமாம் மேடம். அதாவது ராஜேஷ்குமார் வந்து சொல்லுவாங்க கின்னஸ் எழுத்தாளருங்கிற அளவு கூட அவரை ஒரு இதாக சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு எழுதிட்டு.
ஏன்னா அந்த அளவுக்கு எழுதி குவித்தவர்.
ஆமாம்,
எழுதி கொடுத்தவர். ஒரு காலத்தில் வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த மாத நாவல்கள் வந்து அவருடைய நாவல்னாலே வித் வித்துட்டு இருந்தது.
பாக்கெட் பாக்கெட் நாவல், மாத நாவல், ம் பேர் சொன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ம் ம்
அந்த மாதிரியான ஒரு ஆமாம், ராஜேஷ்குமார்னாலே கிரைம் கதை மன்னன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் இருக்கும். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் திலகத்தினுடைய ரசிகருங்கிறதே எனக்கு வந்து தற்செயலாக தான் தெரிய வருது. அது வந்து ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக இருந்தது.
ம் ம் ம்
அவர் வந்து படங்களை பற்றி சொல்லும்போது ஏதோ ஒரு விதத்தில் எழுதும்போது அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து அவர் வந்து என்னென்னா அதுக்கு முன்னாடி அவர் சினிமாவை பற்றி எழுதினதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கதைகளை வந்து படமாக்குறேன்னு சொன்னவரில் வந்து ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை தான் அவர் அடிக்கடி எழுதிட்டு இருப்பாரே தவிர அவர் வந்து அவருக்கு எதுவுமே முழுமையாக அந்த படமாக வந்ததில்லை, அதனால் நான் சினிமாவுக்கு கதை கொடுக்கறதே நிறுத்திட்டேங்கிற மாதிரிலாம் சொல்லுவார்.
ஆமா. அத வந்து கஷ்டங்கள தான் எழுதியிருப்பார் எழுதியிருப்பார். ம்.
ஸோ அப்படி தான் நான் பார்த்துருக்கேனே தவிர அவர் வந்து ஒரு கட்டத்தில் சொல்கிறார். இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, அப்போது இந்த வசந்த மாளிகை வந்து இந்த டிஜிட்டலில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, அதை கோயம்புத்தூரில் வந்து அவர் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் ஊர் அவர் கோயம்புத்தூர் தானே, அவர் பார்த்துருக்கேன் பார்த்தேன் இந்த மாதிரி போய் பார்த்தேன், இப்படி ஆரவாரமாக ரசித்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, நான் அப்போ பார்த்த அதே ஆரவாரம் ரசிப்பவும் இருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட் போட்டிருந்தார்.
ஆமா.
அது பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இவரும் ரசிகரா அப்படிங்கும்போது அவருடைய சில அப்புறம் பதிவுகள்லாம் தேடி பிடிச்சி போய் பார்க்கும்போது தான் அவர் வந்து ஒரு உண்மையிலே, அதாவது வந்து வசந்த மாளிகைக்காக மட்டுமே எழுதலை, அவர் பெரிய சிவாஜி ரசிகர், எத்தனையோ படங்களுக்கு வந்து அவர் ரசித்து ரசித்து பார்த்துருக்காரு அப்படிங்கிறத அதுலேருந்து நல்லா புரிஞ்சுக்கொள்ள முடிஞ்சது.
ம். ம், ம். ரெகுலராவே. ம், ம். ம்.
ஸோ ஒரு ஏன்னா நடிகர் திலகத்தை பொறுத்தவரையும் க்ரைம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் தமிழில் வந்து அவ்வளோ தூரம் அது கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஜேனராக இல்லை. அதே சமயம் இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து அந்த சப்ஜெக்ட் அந்த ஜானரில் தான் வருது.
ஆமா.
பட் அவர் வந்து புதிய பறவை மாதிரி ஒரு அதை பண்ணியிருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு கதைகள் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் வந்து நடிகர் திலகத்தை வந்து இப்படி ரசித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் எனக்கு இன்னொன்று தெரிஞ்சது.
ஆமா. அவர் என்ன
அதாவது ஏராளமான எழுத்தாளர், இவர் மட்டுமே இல்லை, ஏராளமான எழுத்தாளர்கள் வந்து இவருடைய மிகப்பெரிய தீவிர ரசிகர்களாக இருந்திருக்காங்க.
ம். ஆமா.
அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்போ தான் தோ அப்போ எனக்கு என்ன யோசிச்சேன் அப்படின்னா, நம்ம வளர்ந்த காலகட்டத்தில் அவங்களும் வளர்ந்துருக்காங்க. ஸோ அப்போ நிச்சயமாக வந்து நமக்கு என்ன கண்டிப்பாக அதுதான் இவ்வளோ பிரபலம் ஆனதுக்கப்புறம்
ஆமா. அத இப்ப சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் நெனைக்கிறேன். ஒரு பிரபலமானதுக்கு அப்புறமும் நான் இவருடைய ஏன்னா அதுலேருந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு இமேஜ் வருது அப்படின்னும்போது, அத வந்து வெளிப்படையா காமிக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா
அந்த மாதிரி இவர் வந்து எழுத்தாளர் ராஜேஷ்குமார் என்ன திரைப்படத்த, என்ன கதாபாத்திரம் சொல்றாருன்னு கேட்கலாம்.
கேட்போம் மேடம், கண்டிப்பாக.
அதாவது முதல்ல எத்தனையோ நடிகர்கள் வர்றாங்க போறாங்க, ஆனா வந்து முதல் படத்திலேயே தன்னுடைய முத்திரை பதித்தவர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்க தான். அந்த பராசக்தி படத்துல அவங்க கொடுத்த அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அன்றைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியா தெரிந்தது. அதை தொடர்ந்து அவர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வித்தியாசமா இருக்கும். அந்த காலத்திலே வில்லனா நடிச்சிருக்காரு. அந்த நாள் அந்த நாள் எதிர்பாராதது மாதிரி போன்ற படங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பாரு. எனக்கு வந்து நான் ஸ்கூல் டேஸ்ல படிக்கும்போது எனக்கு முதல் முதல்ல அவர் பிடிக்க காரணம் வந்து பாசமலர் படத்துல அந்த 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 ஒரு கே தங்கச்சி மேல பாசம், அது வந்து இயல்பான ஒரு தங்கை ஒரு அண்ணன் எப்படி இருப்பாங்கிறத காட்டின ஒரு படம். அதை தொடர்ந்து பாகப்பிரிவினை, பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா, தெய்வ பிறவி, இப்படி நிறைய படங்கள் வந்து அவர் ஏதாவது ஒரு மெசேஜ் அதில் இருந்துட்டே இருக்கும் இந்த கதைகள்ல. அதுதான் அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கவே காரணம். வெறும் சண்டை காட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் பிடிக்காது. ஒரு குடும்பத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எப்படி வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான நுணுக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி படத்துல இருக்கும். எனக்கு அதுதான் அவர் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்னு, அவர் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்றோடு இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நினைக்கிறேன், ரத்த திலகம் படம் வந்தது. அப்போ இந்தியா சீனா சண்டையை பற்றின ஒரு கதை. அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இராணுவ வீரன் அவர் நடிச்சிருப்பாரு. அதே பார்த்தால் பசி தீரும் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ வீர வீரனா அவர் நடிச்சிருப்பாரு. இது மாதிரி அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பாரதியார், வ உ சி, வீரபாண்டிய கட்டபொம்மன், இது மாதிரியான கதாபாத்திரங்கள்ல வந்து அந்த அந்த கதாபாத்திரம் நினைச்சாலே நமக்கு பாத்தீங்கன்னா சிவாஜி நாமம் வர்ற மாதிரி அவர் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி மகாபாரதத்துல கர்ணன், அதெல்லாம் மறக்கவே முடியாது. கர்ணன்னா சிவாஜி தான், வீரபாண்டி கட்டபொம்மன்னா சிவாஜி தான். அது மாதிரியான யாருமே அது மாதிரி எந்த நடிகருமே அது மாதிரி இல்லை. ஆனா சிவாஜி ஒருத்தர் தான் தேர்ந்தெடுத்து நாட்டுக்கு தேவையான நல்ல படங்களை கொடுத்தார். அதையும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி படத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது விதமான கதாபாத்திரங்களை எடுத்து ஒன்பது பேரும் ஒன்பது விதமா இருக்காங்கிற உணர்ச்சியை அவர் வந்து ஏற்படுத்துவார். அந்த கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா சிவாஜி கல்யாணம் நடக்கும், ஆனா ஒன்பது சிவாஜி உள்ள வருவாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த பேச்சு, அந்த சொல்லுவாங்களே அந்த லாங்குவேஜ் மாடுலேஷன், அந்த மாடுலேஷன், அந்த நட அந்த நடை, அந்த வரக்கூடிய நடை, ஒரு முதிய டாக்டர் வரும்போது எப்படி அவர் குனிஞ்சு வருவார், அப்படி கொஞ்சம் தளர்வா வருவார், அது மாதிரி காட்டுறது. அப்புறம் ஒரு பாமரன் எப்படி வருவார், அப்புறம் ஒரு பெரிய பணக்காரர் எப்படி ஸ்டைலா வருவார், இதெல்லாம் பார்க்க பிரமிப்பா இருக்கணும். அவருடைய எல்லாம் பார்த்தீங்கன்னாமே எல்லாமே வியந்து வியந்து நாம் சலிச்சு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச, ஏன்னா நான் வந்து ஒரு கிரைம் எழுத்தாளர். உண்மையிலேயே நான் வந்து ஒரு கிரைம் எழுத்தாளர் நான் மாறினதுக்கு காரணம் கிரைம் சப்ஜெக்ட் மேல ஒரு விருப்பம் வர்றதுக்கு காரணம் அவர் நடித்த புதிய பறவை அப்படிங்கிற ஒரு படம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல வந்த படம்.
அப்போ நான் காலேஜில் அப்போ காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். அந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு பிரமிப்பு. அப்போல்லாம் ஆங்கில படங்களை பார்த்து நம்ம பிரமிப்போம். ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு நான் பிரமிச்சு போயிட்டேன். எப்படின்னா ஒரு ஆங்கில படத்துக்கான ஒரு அந்த கலர், ஈஸ்ட்மேன் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர், அந்த ஒரு கப்பல், அந்த ஒரு கதாபாத்திரம், ஒரு அப்பாவியான ஒரு இளைஞன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவன் வந்து ஒரு கொலையாளிங்கிறத வந்து கொண்டு போற விதம் இருக்கே, அது மிக அற்புதமா அவர் வந்து முகத்துல கொண்டு வந்திருப்பாரு. நான் வந்து கொலையாளி இல்லை, ஆனா எதிர்பாராத விதமா வந்து ஒரு கொலை நடந்தது, அதுக்கு நான் காரணமாயிட்டேன். அது எப்படி தன்னுடைய காதலுக்காக மூடி மறைச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டே போவார். கடைசியில் ஒருத்தர் பஸ்ட் ஆகி அழுவார். அழுத அழுத அழுதப்போ அவர் சொல்லுவாரு, என்னை மடக்கிறதுக்காக இந்த காதலுங்கிற பாத்திரம் தானே உனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி கடைசியில வந்து ஒரு வார்த்தை விடுவார். அதெல்லாம் வந்து காலத்தால இத்தனை அந்த படம் வந்து அறுபது வருஷம் ஆச்சு. இன்னும் என்னால வந்து அதை மறக்கவே முடியல அந்த படத்தை. இந்த புதிய பறவை வந்து கொடுத்த ஒரு ஊக்கம் தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு கிரைம் நாவல் வந்தா ஒரு கிரைம் சப்ஜெக்ட் எப்படி இருக்கணும், அதுல மென்மையும் இருக்கணும், வன்முறையும் இருக்கணும், அதுல ஒரு மெசேஜும் இருக்கணும். குற்றம் செஞ்சா எப்படிப்பட்டவா இருந்தாலும் கண்டிப்பா மாட்டியே ஆகணும், தப்பு செய்தவன் தண்டிக்கப்பட்டே ஆகணும், உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆகணுங்கிற ஒரு மெசேஜை வந்து அதுல அது சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அது கதை பின்னப்பட்ட விதம், எல்லா கேரக்டர்ஸுமே அவரை சுத்தி இருக்கிற எல்லாமே போலிகள். ஆனா உண்மை கேரக்டர் மாதிரியே நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சிலந்தி எப்படி ஒரு பூச்சியை வந்து இரையா எடுக்குமோ அது மாதிரி அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே கடைசியில அந்த ஹால்ல சூழ்ந்து நின்று அவரை வந்து வளைக்கும் போது அவர் அழுந்துட்டு அப்படியே போய் அதை பியானோ முன்னாடி உட்காந்துட்டு ஒரு டியூனை வாசிச்சுட்டு அந்த மூக்கை சீந்துட்டு அப்படியே நடந்து போற அந்த சீன் காலத்துக்கும் மறக்க முடியாத ஒரு ஒரு கதாபாத்திரம். எத்தனையோ எத்தனையோ கதாபாத்திரங்களை பண்ணியிருக்காரு, ஆனா அந்த ஒரு கதாபாத்திரம் என் மனசுல நின்னது. அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய கதைகள் எல்லாம் எழுதும் போது அந்த படத்தை நினைச்சுக்குவேன், அது எப்படி வந்து அந்த கதையை கொண்டு போனாங்க, எவ்வளவு அருமையா வந்து எது எந்த ஒரு விஷயம் வெளியே வராம கசியாம எப்படி கையாண்டாங்கிற அந்த நுணுக்கங்களெல்லாம் நான் அதிலிருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். அதுல இருந்து கத்துக்கிட்டு தான் நான் நிறைய கிரைம் நாவல்கள் இன்னும் நான் எழுதிட்டு இருக்கேன். அந்த வகையில சிவாஜி சார் வந்து மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அவரை பத்தி பேசுறதும் சரி, நீங்க கேள்வி கேட்கறதும் சரி, இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்த ஒரு பாக்கியமா தான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு அவருடைய ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து கடைசி வரைக்குமே ட்ராவல் பண்ணக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடித்து கூடவே ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல்ஸ்லேயும் நடித்தவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வகையில் காத்தாடி ராமமூர்த்தி நாடகத்துறையின் லெஜெண்டரி ஆர்டிஸ்டில் ஒருவர்.
இப்போ கூட சாகித்ய அகாடமி அவருடைய வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கினார்.
ஆ விருது வாங்கியிருக்கார். ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நீங்கள் சொன்னதில் அது இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்க்கணும்.
ம்.
என்னென்னா நடிகர் திலகம் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்துலேருந்து வந்தார் அப்படிங்கிறதுனால அவர் அந்த நாடக குழுவினர் நாடகம் நடத்துகிறவங்க மேலெல்லாம் ரொம்ப அன்பு வச்சுருப்பார்.
ஆமாம். ரொம்பவே இது. ம்.
அவர் அவர் தனக்கு கூட நடித்தவங்க வந்து தான் சினிமா நடிகன் ஆகிட்டோம், பெரிய பிரபல நடிகர் ஆகிட்டோம். ஸோ எல்லாரையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுங்கிறனால தான் சிவாஜி நாடகமன்றம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு அதை நடத்துகிறாரு.
ம்.
அதை நடத்திட்டு அதுக்கப்புறம் அவருக்கே முடியாத சூழ்நிலை வரும்போது தான் அதுக்கப்புறம் அவரால் போட முடியல. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து ட்ராமாஸ் வந்து பண்ணிருக்காரு. அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் நூற்றி பன்னெண்டு முறை நடத்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் யாருமே அந்த ட்ராமா பின்னணியிலேருந்து வராங்க அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறது, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறது, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது அவங்கள வந்து தெரிய வரணும்.
ம்.
நம்ம ஏற்கனவே பேசணும், அவர் விசுவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணார், மௌலிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணார், அவங்களாம் ஒரு கதாசிரியராக அந்த பரத் கூட நான் சொன்னேன் அது மாதிரி அப்படின்னு.
இன்வால்வ் பண்ணுறது. ம்.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகராக.
ம்.
இவர் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இவருக்கும் மாதவன், அவர் அருண் பிரசாத் மூவிஸ் மாதவன், அவர் வந்து பி மாதவன், அவங்களுக்கும் வந்து காத்தாடி ராமமூர்த்தி மேலே ரொம்ப ஈடுபாடு. அவர் படங்கள் எல்லாம் அவர் தவறாமல் இடம்பெறக்கூடிய ஒருத்தர்.
ம், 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 ம்.
அப்போது அந்த மாதிரி இதில் ராமனத்தனை ராமனடி படத்தில் தான் வந்து இவர் பெரிய லெவலில் வந்து பிரபலமாகறாரு.
பெரிய லெவல். இப்பயும் வந்து அது ஆமா.
அதை கே கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, பார்க்குறாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி பட்டிக்காடப்பட்டினம் மாதிரிலையும் இவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல்.
ஆமா, ஆமா.
மெட்ராஸ்க்கு மனோரமா வரும்போது அவர் ரிக்ஷாவில் கூப்பிட்டு போகிற அந்த மாதிரியான ஒரு ரோல். ஸோ காத்தாடி ராமமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் கூடயே வந்து பின்னாடி சினிமாலையும் நடிச்சிருக்காரு. முக்தா ஃபிலிம்ஸ் படங்கள்லாம் உதாரணமாக நம்ம கீழ்வானம் சொக்கும்ல அவருக்கு நல்லாவே ரோல், ஒரு எம்எல்ஏ, பக்கத்து வீட்டு எம்எல்ஏங்கிற மாதிரி வருவார்.
ம். முக்கியமான ரோல். ஆமா, ஆமா.
அதுதான் ஒன்று. ஸோ அவர் வந்து அந்த ட்ராமாலேருந்து வந்த அவர் அவர் என்ன படம் பண்ணியிருக்காரு எனக்கே ஆச்சரியாக இருக்குது.
அதாவது நாடகமுக்கும் திரைப்படத்துக்கும் இருக்கிற நு நுணுக்கமான வேறுபாடுகள் வந்து அந்த அந்த நடிப்பு துறையில இருக்கவங்களுக்கு இன்னுமே அது வந்து
கண்டிப்பாக. அதாவது அவ அதனுடைய பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ராமாட்டிஸ்டாக இருக்கார்.
ஆமா, ஆமா.
அதுதான் விஷயம். அந்த மாதிரி வருது.
ஆமா.
ஸோ எனக்கே வந்து அவர் என்ன படம்
அகில இந்திய வானொலியில வந்து நீண்டகால தொடர்பு நம்மளுடைய இன்வைட்டட் ஆடியன்ஸ் ப்ரோக்ராம்லலாம் அவருடைய நாடகங்கள் நிறைய வந்திருக்கு.
ஓகே சரி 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 ம்
இவர் வந்து அவருடைய படங்கள்ல எதை எந்த கதாபா எந்த கதாபாத்திரம் சொல்றாருன்னு கேட்கலாம்.
என்ன என்ன படம் சொல்லியிருக்காருன்னு எனக்கே ஆசையாக இருக்குது. ஓகே.
காத்தாடி ராமமூர்த்தி அவர்.
சிவாஜி சார் வந்து பிடிக்கிறதுக்கு காரணம் சொன்னால் ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே நடிப்பின் சிகரம். அது அவர்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தது. அதனாலேயே பிடிக்கும். அவரோட நடித்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது ராமன் எத்தனை ராமனடி. அதில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வருவேன். ஏன்னா சிவாஜி சாரை பார்த்து நீங்கள்லாம் ஏன் நடிக்க வருது, உங்களுக்கெல்லாம் டைலாக்கு வசனம் பேசவே தெரியாது அப்படிம்பேன். அதுக்கு பெரிய எதிர்ப்புகள்லாம் அவங்க செட்லேயே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவரே பரவாயில்ல, அவனும் நடிக்க வந்திருக்காரு, நானும் நடிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால அவரோட நடிச்சு நடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக சொல்லலாம்.